நண்பர்களே, இன்று நான் உங்கள் முன் வைக்கப் போகும் விஷயமும் நான் சொல்லப் போகும் செய்தியும் சாதாரணம் அல்ல. இதை நீங்கள் முழுவதும் கேட்டவுடனே உங்கள் இரத்தம் கொதிக்கும், உங்கள் உள்ளம் நடுங்கும். அதே நேரத்தில் உங்கள் மார்புக்குள் ஒரு பேரணி போல கொந்தளிக்கும் தேசபக்தி அலை எழும். நீங்கள் இதுவரை உணராத அளவுக்கு ஒரு உணர்ச்சி அலை உங்களுள் பாயும். இன்றைக்கு நாம் பேசப்போகிறது அந்த காட்சியை பற்றி, அந்த மஞ்சரத்தை பற்றி. அதை நினைத்தாலே காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை, குஜராத்திலிருந்து அருணாச்சல பிரதேசம் வரை முழு இந்தியாவும் எப்படி கோபத்தின் நெருப்பில் கொதித்து கொளுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை பற்றி. எங்கள் வீட்டுக்கு பாரோ அடுத்த வீட்டில் இருக்கும் அண்டை நாடான பங்களாதேஷில் நம்மை தம்பி, சகோதரர் என்று அழைத்துக் கொண்டிருக்கிற அதே நாட்டில் இந்த நாட்களில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? அங்கே எங்கள் இந்து சகோதர சகோதரிகளிடம் நம்முடைய சொந்த ரத்தத்திற்கு நடக்கிற அமானுஷ்யமான மனிதாபிமானமற்ற நடத்தைகள் எல்லா சகிப்புத்தன்மையையும் நொறுக்கி போட்டுவிட்டன. சிரித்துக்கொண்டே குடும்ப வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள், தலைமுறைகள் வாழ்ந்த வீடுகளை தீ வைத்து எரித்துக் கொண்டிருக்கும் காட்சிகள், இதை பார்த்தால் கல் உள்ளம் கொண்டவனுக்கு கூட கண்களில் நீர் வராமல் இருக்க முடியாது. அங்குள்ள நம் தாய்மார்களின் சகோதரிகளின் கண்ணியத்தோடு நாசமாக விளையாடப்படும் அந்த கொடூரத்தை கண்டு இந்தியா இனி அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்க போவதில்லை. இந்தியாவின் பொறுமை எல்லை கடந்துவிட்டது. வரலாறு சாட்சி, இந்தியா எப்போதுமே உலகுக்கு அமைதியின், சகிப்புத்தன்மையின், நட்பின் செய்திதான் கொடுத்த நாடு. நாங்கள் எப்போதும் அண்டை நாடுகளுக்கு நட்பின் கரம் நீட்டியவர்கள். ஆனால் விஷயம் நம் சுயமரியாதை பற்றியதா வந்துவிட்டால், விஷயம் நம்முடையவர்களின் பாதுகாப்பை தொடும் நேரமா வந்துவிட்டால், இதே இந்தியா தனது ரௌத்திர ரூபத்தை எடுத்துக்காட்டத்துக்கு ஒரு நொடி கூட யோசிக்காததே வரலாறு. நண்பர்களே, இன்றைய இந்த வீடியோ மிகவும் சிறப்பானது, மிகவும் உணர்வு பூர்வமானது. இந்த நாட்டின் பாதுகாப்பை பற்றியும் நமது மக்களின் எதிர்காலத்தை பற்றியும் உண்மையாக கவலைப்படும் ஒவ்வொரு இந்தியருக்கும் இது நேராக உள்ளத்துக்கு சென்று சேர வேண்டிய ஒரு செய்தி. அதனால்தான் உங்களிடம் நான் கைகூப்பி ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரையிலும் கடைசி வார்த்தை வரையிலும் கவனமாக பார்த்து முழுவதும் கேட்டுதான் முடித்து விடுங்கள். ஏனெனில் இன்று இந்தியா எப்படி தனது மௌனத்தை உடைத்து தனது பூரண வலிமையோடே உலகுக்கு பதில் சொல்ல தொடங்கி இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். திரைக்கு பின்னாலே நம்முடைய அரசு என்னென்ன தயார் செய்கிறது, நம்முடைய ராணுவம் தரையில் என்னென்ன முன்னேற்பாடுகள் செய்து கொண்டு இருக்கிறது என்பதும் இன்று உங்களுக்கு புரியும். மேலும் நீங்களும் இந்த அரசாங்கம் இப்படி தைரியமான தீர்மானமான முடிவுகளை எடுத்துக்கொண்டே போகணும், நம்மை எதிரியாக பார்க்கிற சக்திகளுக்கு எப்போதும் அவர்களின் அளவை நினைவூட்டி தந்து கொண்டே இருக்கணும் என்று நினைக்கிறீர்களானால் இதே நொடியிலேயே இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போட்டு வையுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல முழு ஜோஷோடே ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய் என்று எழுதுங்க. இந்த வீடியோவை நீங்கள் அதிகமாக பகிர்ந்தால், அதிகளவில் பரப்பினால்தான் இந்த குரல், இந்த கர்ஜனை உலகத்தின் ஒவ்வொரு மூலையையும் அடையும். இந்தியாவை பலவீனமாக மதித்து இன்னும் எங்களை பிரித்து உடைக்கலாம் என்று கனவு காணும் எல்லா சக்திகளுக்கும் இந்த சத்தம் சென்று சேரணும்.
இன்னும் எங்கள் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்தி விடுங்கள். அப்போதுதான் நாட்டின் பாதுகாப்பு, ராணுவ முன்னேற்றம், வெளியுறவு கொள்கை ஆகியவற்றை சார்ந்த எந்த பெரிய செய்தியும் உங்களிடமிருந்து தவறி போகாது. இப்போ கொஞ்ச நேரம் கண்களை மூடிக்கிட்டு அந்த மஞ்சரத்தை நீங்கள் நினைச்சு பாருங்கள் நண்பர்களே. எல்லையின் அங்கப்புறம் நம்மை போலவே சிந்திக்கும், நம்மை போலவே வாழும், நம்முடைய தெய்வங்களை வணங்கிக் கொண்டிருக்கும், நம் கலாச்சாரத்தையே தங்கள் வாழ்வாக கொண்டிருக்கும் மனிதர்கள் இன்று எந்த மாதிரி பயத்தின் நிழலில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஒவ்வொரு நொடியும் மரண பீதி, ஒவ்வொரு நிமிஷமும் இப்போ என்ன ஆகும் என்ற அச்சம். அங்கிருந்து வந்து கொண்டிருக்கும் வீடியோக்கள், புகைப்படங்கள், ரிப்போர்ட்டுகள் எல்லாம் மனதை உலுக்கி விடுகின்றன. பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிரான வன்முறை இப்போது உச்சக்கட்டத்தை தொட்டுவிட்டது. இது ஓரிரண்டு சிறிய சம்பவங்களோ திடீர் எழுந்த சண்டையோ இல்லை. ஒரு பெரிய அரசியல் திட்டம், ஒரு ஆழ்ந்த சதி மாதிரி தோன்றுகிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டமாக வெறி பிடித்த கூட்டங்கள் அப்பாவி மக்களின் வீடுகளில் உடைத்து புகுந்து கோயில்களை இடித்து தெய்வ சிலைகளை நொறுக்கி தெருக்களில் காட்டுமிராண்டித்தனமாக அட்டகாசம் செய்து கொண்டிருக்கிற காட்சிகள். யாரோ ஒருவரின் வீடு முழுக்க தீயில் மிதந்து கொண்டிருக்கும், வேறொருவரின் கடை முழுக்க கொள்ளையடிக்கப்பட்டு வெறிச்சோடி இருக்கும். இந்த ஒவ்வொரு படம் மனசை துளைக்காதா? ஆனா நண்பர்களே, இந்த முறை விஷயம் வெறும் கலவரம், அவர் நாம் சச்சரவுகள் அளவிலேயே நின்றுவிடவில்லை. அது அதை கடந்து இன்னொரு ஆபத்தான நிலைக்கு போய் சேர்ந்து விட்டது. நம்முடைய உளவுத்துறை அமைப்புகளும் பல வலுவான ஆதாரங்களும் கொடுத்து கொண்டிருக்கிற தகவல் இன்னும் அதிகமா அதிர்ச்சி தருவதும் தான், இன்னும் கூடுதலாக கவலைப்பட வைப்பதும் தான். ஆழமான விசாரணையில பார்த்ததற்கு அங்கே நடக்கிற இந்த முழு வன்முறையின் பின்னால் வெறும் சில உள்ளூர் தீவிரவாதிகள் அல்லது சின்ன சின்ன குடிகார குழுக்களின் கை மட்டும் இல்லை. இதனுக்கு பின்னால புதுசா இன்னொரு முகம் இருக்கிறது. நம்முடைய பழைய தந்திரமான எதிரி பாகிஸ்தான். ஆம் நண்பர்களே, நீங்க கேட்டது எல்லாம் சரிதான். தன் நாட்டிலேயே மக்கள் அரிசிக்காக மருந்துக்காக போராடி கொண்டிருக்கும் அதே பாகிஸ்தான் தான் இந்தியாவுக்கு எதிராக விஷம் உமிழ்வதற்கும் சதி செய்யத்திற்கும் வரும்போது தன்னிடம் இருக்கும் ஒவ்வொரு சக்தியையும் ஒவ்வொரு ரூபாயையும் செலவிட தயங்கவில்லை. அந்த நாட்டின் உளவுத்துறை அமைப்பான ISIயின் உதவியோடே பல கொடூரமான பயங்கரவாதிகள் பங்களாதேஷுக்குள் ரகசியமாக புகுந்து விட்டார்கள் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த பயங்கரவாதிகள் அங்குள்ள உள்ளூர் தீவிரவாத குழுக்களோட கைகோர்த்து அவர்களுக்கு ஆயுதங்களும் பணமும் கொடுத்து மனசை கெடுத்து கொண்டு சேர்ந்து நம்முடைய இந்து சகோதர சகோதரிகளையே குறிவைத்து தாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவர்களின் உண்மையான இலக்கு அங்குள்ள சிறுபான்மையினரை மட்டும் பயமுறுத்துவதை அல்ல. இவர்களின் கண் முதல் நாளிலிருந்தே இந்தியாவில்தான். இந்தியாவை தூண்டி இந்தியாவின் பொறுமையை சோதித்து நம்மை எல்லை பாதுகாப்பிலேயே முழுமையாக சிக்க வைத்து ஒரு ஆழமான புதைகுழிக்குள் தள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோட இவர்கள் செயல்படுகிறார்கள். ஆனா இந்த முட்டாள்கள் மறந்துவிட்டிருக்கும் ஒரு உண்மை என்னன்னா, இது இனி 1947 காலத்திய இந்தியா இல்ல. இது 1962 கால இந்தியா இல்ல. 1971 போர் பார்த்திருந்த அந்த இந்தியா கூட இப்போது இல்லை. இது 2025 ஆம் ஆண்டின் புதிய வலுவான தன்னம்பிக்கை மிக்க தன் நிறைவு பெற்ற இந்தியா. வீட்டுக்குள்ள நுழைந்து எதிரியை குண்டு போட்டு அழிக்கத் தெரிந்த இந்தியா. எதிரியின் குகைக்குள் போயே அவனை அவனுடைய மறைவிடத்திலேயே அழிக்கும் தைரியம், தொழில்நுட்ப திறன், அரசியல் மனவலிமை எல்லாமே இன்றைய இந்தியாவுக்கு உண்டு. இந்த பங்களாதேஷ் நிலத்தில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கிறார்கள்.
அங்கே தங்களுடைய ஸ்லீப்பர் செல் வலயத்தை உயிர்ப்பிக்கிறார்கள். அங்குள்ள தரையை பயன்படுத்தி கொண்டு இந்தியாவுக்கு எதிராக பெரிய சதிகள் திட்டமிட்டு வருகிறார்கள் என்ற உறுதியான தகவல் நம்முடைய உளவுத்துறை அமைப்புகளுக்கு வந்த அந்த நொடியிலேயே புது தில்லியில் உள்ள வட்டாரங்களில் ஒன்றாக ஒரு பெரிய அலை கிளம்பியது. ரைசினா ஹில்ஸின் மேல் இருக்கும் அந்த அதிகார கட்டிடங்களில் ஒரு பின்னொரு மேரத்தான் கூட்டங்கள் நடக்கத் தொடங்கின. பிரதமர் அலுவலகம் முதல் பாதுகாப்பு அமைச்சகம் வரை, உள்துறை அமைச்சகம் முதல் முப்படைகளின் தலைமையகங்கள் வரை எல்லா இடங்களிலும் கடும் ஆலோசனைகள் நடந்தன. அந்த எல்லா ஆலோசனைகளின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுதான் இன்றைக்கு உலகையே அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. பெரிய பெரிய வல்லரசுகளின் பாதுகாப்பு நிபுணர்களுக்கு கூட இந்தியா இவ்வளவு ஆக்ரோஷமான வலுவான ராணுவ நிலையை எடுத்துக்கொள்ளும் என்று நாம் எதிர்பார்க்கவே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு இந்த முடிவு பலத்த தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்திய அரசு இன்று பொறுமை, பேச்சுவார்த்தை, நம்பிக்கை, எச்சரிக்கை என்ற எல்லா பாதைகளையும் கடைசி வரை பயன்படுத்தி பாதிப்பு இல்லாமல் தீர்வு காண முயன்றாலும் இப்போது அந்த பாதையின் அந்திப்பக்கம் வந்துவிட்டது என்று புரிந்தது. அதனால்தான் அரசு நேராக ஆக்ஷன் மோடுக்கு கடந்து விட்டது. இனி நமக்கு யாரிடமாவது நியாயம் சொல்லிக் கொண்டிருக்கும் தேவையில்லை, நாமே எங்கள் நியாயத்தை தரையில் நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று ராணுவத்துக்கும் விமானப்படைக்கும் தெளிவான உத்தரவு. இந்திய விமானப்படையும் இந்திய நிலப்படையும் முழு உஷாரில் வைக்கப்பட்டிருக்கின்றன. பல பிரிவுகளில் இருந்த சிப்பாய்களின் விடுப்புகள் ரத்து செய்யப்பட்டு உடனடியாக உங்கள் யூனிட்டுக்கு வந்து ரிப்போர்ட் செய்ய வேண்டும் என்று உத்தரவுகள் போயிருக்கின்றன. நீங்க கற்பனை செய்து பாருங்கள் அந்த அழகான அதே சமயம் நரம்பை கிளறும் காட்சியை. இந்தியாவின் பல வான்படை தளங்களிலிருந்து நம்முடைய மிகச் சக்தி வாய்ந்த அதிநவீன போர் விமானங்களான ரஃபேல், தேஜஸ் மாதிரி ஜெட்கள் ஆயுதங்களை எல்லாம் ஏற்றி முழு வேகத்தில் ஓடுபாதையில் பாய்ந்து வானத்தை கிழித்து மேலே பறக்கிற தருணம். இந்த ரஃபேல் விமானம் முழு போர் கலப்பை ஏந்தி கொண்டு தன் முழு வேகத்தோடு பறப்பதற்கு தொடங்கும் அந்த நொடியிலே அதன் ஓசை பூமியை வரை குலுக்கி எடுக்கும். இது வெறும் ரோந்து பணி செய்ய பறந்ததெல்லாம் இல்ல, வெறும் எல்லை கண்காணிப்பு தான் என்று சொல்லி காட்டணும்னு கிடையாது. நீங்கள் எல்லையை தாண்டி இந்த நாட்டின் மீது ஒரு தவறான எண்ணத்தை கூட கொண்டால் உங்கள் நிலைமை ஒன்றும் நல்லதாக இருக்கப் போவதில்லை என்ற மிக தெளிவான கடுமையான லட்சணத்தை காட்டத்தான் இந்த விமானங்கள் வானத்தில் நுழைந்திருக்கின்றன. வானத்தில் ரஃபேல் கர்ஜிக்கும் சத்தம் கேட்டு பாகிஸ்தான் எல்லையிலும் பங்களாதேஷ் எல்லையிலும் இருந்து கொண்டிருக்கும் எதிரிகள் தங்கள் உள்ளேயே பயந்து நடுங்குகிறார்கள். தூக்கம் கலைந்து அலைந்து திரிகிறார்கள். செய்தி என்ன சொல்கிறது தெரியுமா? இந்தியா தனது பல போர் விமானப்படை படைப்பிரிவுகளையும் ஒரே நேரத்தில் இரு திசைகளில் இயக்க ஆரம்பிச்சிட்டது. இதுதான் இந்தியாவின் புதிய ராணுவ உத்தி, இரு முனை போர் என்ற திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வர தயாரானது. ஒருபுறம் எப்போதுமே பதற்றம் இருக்கும் இந்திய பாகிஸ்தான் எல்லை, இன்னொரு புறம் இப்போது கொதித்துக் கொண்டிருக்கும் இந்திய பங்களாதேஷ் எல்லை. இரண்டு எல்லைகளிலும் ஒரே நேரத்தில் இப்படி பெரிய ராணுவ கூடுதல், இப்படி பெரும் படைமிறக்கம். இது ஒரு சாதாரண பயிற்சி நிகழ்ச்சியின் ஒரு பங்குமில்லை, ட்ரில் மாதிரியான ஒரு நடிப்பு முதலும் இல்லை. இது ஒரு கல்குலேட் பண்ணப்பட்ட மிக கூர்மையான தந்திரமான ராணுவ உத்தி.
இந்திய ராணுவம் தன்னிடம் இருக்கும் மிக கொடிய, மிக அதிக அழிவுத்திறன் கொண்ட டேங்குகளை எல்லை நோக்கி நகர்த்த ஆரம்பிச்சிருக்கிறது. மகாபாரதத்தில் உள்ள பீஷ்மனுடைய வீர தீரத்திலிருந்து பெயர் எடுத்த T-90 Bhishma டேங்குகள் இப்பொழுது எல்லை அருகே நிறுத்தப்பட்டு தங்களது குண்டை எப்பொழுது சுடணும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த டேங்குகள் இரவின் இருண்ட நேரங்களில் கூட எதிரி இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து துல்லியமாக தாக்கிடும் திறன் கொண்ட சக்தி இயந்திரங்கள். இதே போல இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட அர்ஜுன் டேங்குகளும் முன்னணிக்கு வந்துவிட்டன. இந்த இரும்பு குதிரைகள், இந்த எஃகு யானைகள் முன்னேறும் போது தரை குலுங்குவது போல இருக்கும். பீரங்கிகள் தங்கள் வாய்களை திறந்து தயார் நிலையில் நிற்கின்றன. ரேடார் அமைப்புகள் முழுவதும் செயல்பாட்டுக்கு வந்துவிட்டன. ஒவ்வொரு சிப்பாயின் விரலும் ட்ரிகரின் மீது நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு இப்போது தேவை மாத்திரம் ஒரு வார்த்தை, பாயுங்கள் என்ற அந்த ஒரு உத்தரவு. நாட்டின் மக்கள், அதாவது நீங்கள், நாங்கள் ஆகிய சாதாரண குடிமக்கள் இந்திய அரசின் மீது வைத்திருக்கும் அழுத்தம் இப்போதைக்கு மிக அதிகம். மக்கள் தெருக்களில் இறங்கி கோஷமிட்டு பேரணிகள் எடுத்து இனி பேச்சுவார்த்தை வேண்டாம், இனி வெறும் கண்டன கடிதங்கள் வேண்டாம், இனி தீர்மானங்கள் பேப்பர்ல மட்டும் இருக்கக்கூடாது, நிஜமான எடை இருக்கும் தாக்கம் இருக்கிற செயல்பாடுதான் வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். சமூக ஊடகங்களில் பல நாட்களாக மக்களின் கோபக்குரல் ஓலமிட்டு வருகிறது. அரசாங்கம் அந்த கோபத்தையும் மக்களின் மனநிலையையும் புரிந்து கொண்டு ராணுவத்திற்கு நீங்களே நிலைமையை தொழில்முறை ரீதியாக மதிப்பீடு பண்ணிட்டு தேவையான கடினமான நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்று முழு சுதந்திரம் கொடுத்துவிட்டது. இப்படி இருக்கும் நேரத்தில்தான் ஒவ்வொரு இந்தியரின் மார்பும் பெருமையால் இன்னொரு அங்குலம் அகலுகிறது. எங்கள் மக்களை பாதுகாக்கவும், எங்கள் இந்து சகோதரிகளின் மரியாதையை காப்பாற்றவும், எங்கள் நாட்டின் கௌரவத்தை தாங்கி போகவும் நம் அரசு எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் செல்ல தயங்குவதில்லை என்று நாம் செயலில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ உலகம் முழுவதும் மிகவும் கூர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மற்றொரு முனையை பற்றி பேசுவோம். பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கும் காஷ்மீர், அதாவது POK, சட்ட ரீதியாகவும் நெறி ரீதியாகவும் இந்த மண் இந்தியாவின் தானுங்க. ஆனால் பல தசாப்தங்களாக பாகிஸ்தான் தான் அந்த பகுதியில் சட்டவிரோதமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் நம்முடையது, பால் கேட்டா கீர் கொடுப்போம், காஷ்மீர் கேட்டா கிழிச்சு போடுவோம் என்ற கோஷங்கள் நம்மிடம் பல வருடங்களாக ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன. இப்போ அந்த கோஷம் வெறும் ஸ்லோகம் இல்ல. இந்த நிலம் வரைபடத்துல மட்டுமல்ல, நிஜமான தரையிலேயே இந்தியாவோடு இணைந்திருக்க வேண்டிய நேரம் மிகவும் அருகில் இருக்கிறது என்ற உணர்வு நம்பகமான வட்டாரங்களில் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. POK பகுதிக்குள் இருக்கிற இந்திய எதிர்ப்பு வலையமைப்புகளை முற்றிலுமாக சிதறடிக்கவும், அங்குள்ள இந்திய நிலத்தை மீண்டும் இந்திய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவும் இதுவரை இல்லாத அளவுக்கு பெரிய ரகசியமான ராணுவ நடவடிக்கை ஒன்று இந்தியா தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அங்குள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் இந்திய ராணுவமும் பாகிஸ்தான் ராணுவமும் இருக்கிற பகுதிகளில் கடும் யுத்த நிலைமை மாதிரி சூழல் உருவாகி இருக்கிறது. பீரங்கி குண்டுகள் வெடிக்கும் சத்தம் தொலை தூரங்களிலும் கேட்கிறது. மோட்டார் குண்டுகள் வானத்தில் எழுந்து எதிரி பங்கரில் விழுகின்றன. ஆனால் இந்த முறை வித்தியாசம் என்ன தெரியுமா? இந்தியா ரெடியாக நின்று குண்டு வாங்கிக் கொண்டு பின்னால் பதுங்கிக் கொள்கிற நாடல்ல, நாம் தான் தாக்கும் பக்கம். எங்கள் டேங்களும் எங்கள் பீரங்கி துப்பாக்கிகளும் பாகிஸ்தானின் பதுங்கு குழிகளை, அவர்களின் ஏவுதளங்களை, POK பகுதியில் பதுங்கி பாயத் தயாராக இருந்த பயங்கரவாதிகளின் முகாம்களை ஒன்றோடொன்று அடையாளம் கண்டு தகர்த்து தூளாக்கிக் கொண்டிருக்கின்றன.
இந்தியாவுக்குள் ஊடுருவி காஷ்மீரில் குழப்பம் ஏற்படுத்த திட்டமிட்டு POK பகுதியில் தஞ்சமடைந்திருந்த பயங்கரவாதிகளுக்கு இப்போது அப்புறம் போய் ஒளிய இடமே கிடைக்காமல் போயிருக்கிறது. மேலிருந்து ரஃபேல் போர் விமானங்கள் தீ பொழிந்து லேசர் வழிகாட்டும் குண்டுகளை விழுத்திக் கொண்டிருக்கின்றன. கீழே இருந்து நம்மோட பீரங்கிகள் கண்ணீரில்லா நெருப்பு ஊதிக் கொண்டிருக்கின்றன. எப்போதுமே வாயில் அணு ஆயுதம் என்ற வார்த்தை தான் வைத்திருக்கோம். நாங்கள் இப்படி செய்துடுறோம், அப்படி செய்துடுறோம் என்று கீதற்ற போல் மிரட்டிக் கொண்டே இருப்பதில் பெயர் பெற்ற பாகிஸ்தான் ராணுவம் இந்த முறை வெளிப்படையாக பின்வாங்கிய மாதிரிதான் தெரிகிறது. அவங்களோட அடி உளுந்து போயிருக்கிறது. தன்னம்பிக்கை சிதறு சிதறாகி இருக்கிறது. இந்தியா ஒரே நேரத்தில் இவ்வளவு பெரிய, இவ்வளவு பரந்த, இவ்வளவு கடுமையான தாக்குதலை நடத்தும் என்று அவர்கள் கனவிலும் நினைத்ததில்லை. இந்தியாவின் இந்த ராணுவ தந்திரத்தின் மையத்தில் இருக்கிறது சர்ப்ரைஸ். எதிரியை காத்திருக்க விடாமல் அவன் நினைக்காத நேரத்திலேயே அவனை குழப்பி வீழ்த்தும் உத்தி. POK பகுதியில் இருந்த பயங்கரவாத பயிற்சி முகாம்கள் அப்பாவி இளைஞர்களை கவர்ந்து மூளை சலவை செய்து அவர்களை இந்தியா எதிர்ப்பு ஆயுதங்களாக மாற்றிய அந்த முகாம்கள் இன்று பல இடங்களில் வெறும் இடிபாடுகளாக மட்டுமே இருக்கின்றன. அங்கிருந்து எழும் புகை சாம்பல் மட்டுமே இப்போது வானத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. ரஃபேலின் பின் பாயிண்ட் ஸ்ட்ரைக் அந்த வலையமைப்பின் முதுகெலும்பையே முறித்துவிட்டது. இதில் மிக முக்கியமானது என்னவென்றால், இந்திய ராணுவம் இப்போது வெறும் அவன் சுட்டா நாமும் சுடுவோம் என்ற பதில் நடவடிக்கையில மட்டுமில்லை, முன்னால் வந்து தூரம் வென்று கொண்டு போகும் ஒரு முன்னெடுப்பு முறை. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு உள்பக்கமாக இருந்த நிலத்தை கூட தேவையான இடங்களில் சட்டப்படி நமக்கு சொந்தமான பகுதிகளை மீண்டும் கைப்பற்றும் முயற்சிகளும் மேடையில் வரத் தொடங்கியிருக்கின்றன. இந்த புனித நிலம் எப்போதுமே நம்முடையதை, நமக்குத்தான் இருக்கும் என்ற நம்முடைய நம்பிக்கை தற்போது தரையில் வடிவம் எடுக்கப் போகிறதா என்ற எதிர்பார்ப்பில் நாடு முழுக்க கண்கள் விழித்துக் கொண்டிருக்கின்றன. எங்கும் தூசி, புகை, வெடிப்பு எழுப்பும் சத்தங்கள், ரேடியோவில் ஓடும் எச்சரிக்கை மெசேஜுகள், இந்த எல்லாவற்றுக்குள்ளும் மூவர்ண கொடி அந்த வானில் பெருமையடா பறக்க தயாராயிருக்கிறது. மறுபுறம் பாகிஸ்தான் பிரதமரும் அங்குள்ள ஜெனரல்களும் உலகம் முழுக்க தொலைபேசியில் பேசிக்கொண்டு உதவி செய்யுங்கள் என்று கெஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா, சீனா, ஐக்கிய நாடுகள் எங்கேயெல்லாமோ கதவு தட்டி உதவி கேட்கிறார்கள். ஆனா இன்றைக்கு அவர்கள் கதவை திறந்து கேட்கும் குரலுக்கு பதில் சொல்ல நின்று கொண்டிருக்கும் ஒரு பெரிய சக்தியும் கிடைக்கிறதில்லை. ஏன் தெரியுமா? ஒட்டுமொத்த உலக சமூகம் இன்றைக்கு ஒரு விஷயத்தை கண்ணாலே கண்டு கொண்டிருக்கிறது. இந்தியா இந்த போராட்டத்தில் இருக்கிறது ஒரு தீவிரவாத எதிர்ப்பு போருக்காக, தன்னுடைய உயிரை காப்பாற்றவும் தனது இறையாண்மையை முன்னால் போட்டு பாதுகாக்கவும். பயங்கரவாதத்தை வளர்க்கிற, அதற்கு தஞ்சம் கொடுக்கிற நாட்டின் பக்கத்துல யாரும் நிற்பதில்லை. ஆனா நண்பர்களே, விஷயம் பாகிஸ்தானோட மட்டும்தான் முடிவடையல. நம்முடைய விழிப்பு பார்வை இதே சமயம் இன்னொரு திசையிலும் இருக்கிறது. இந்தியா பங்களாதேஷ் எல்லை நோக்கி. இங்குள்ள நிலைமை கொஞ்சம் வித்தியாசம், கொஞ்சம் சிக்கலானது. மூலோபாய ரீதியில் பார்த்தால் மிக அதிக சென்சிட்டிவான பகுதி. சிக்கன் நெக் அல்லது சிலிகுரி காரிடார் என்று உலகம் சொல்லிக் கொண்டிருக்கும் அந்த சுருங்கிய நிலப்பகுதி இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியமோ அதை நீங்கள் எல்லாரும் ஏற்கனவே அறிவீர்கள். இந்த சுருங்கிய நிலச்சுருள்தான் இந்தியாவின் மெய்நிலத்தையும் நமது வடகிழக்கு பகுதிகளான அசாம், அருணாச்சல பிரதேசம், மேகாலயா, மிசோரம், மணிப்பூர், திரிபுரா, நாகாலாந்து ஆகியவற்றையும் இணைக்கும் உயிர்நாடி. இந்த பாதை துண்டிக்கப்பட்டா அந்த பக்கம் இருக்கும் நமது மாநிலங்களோடு நிலத்தடி தொடர்பு சிக்கலுக்கு உள்ளாகும் அபாயம் இருக்கிறது. அதனால் தான் சீனாவும் பங்களாதேஷும் இப்போது அந்த வாய்ப்புக்காக பார்த்து கொண்டிருக்கும் பாகிஸ்தானும் மூவரின் கண்களுமே இந்த பகுதியின் மீதே எப்போதுமே ஒட்டி கொண்டிருக்கின்றன. இப்பொழுது பங்களாதேஷில் நிலைமை கைகூடி ஓடாமல் தினமும் கலவரம், அராஜகம், பயங்கரவாத செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் சூழலில் அங்குள்ள சில பகுதிகளில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் தீவிரமாக வேலை செய்கிறார்கள் என்ற தகவல்கள் இந்தியாவிடம் வந்து சேர்ந்தவுடன் இந்த கோழிக்கழுத்து பகுதியை பாதுகாப்பதும் ஆக்கிரமிக்க முடியாத கோட்டையாக மாற்றுவதும் இந்தியாவுக்கு மிக முக்கிய முன்னுரிமையாகிவிட்டது. இந்திய ராணுவம் இந்த சிக்கன் நெக் பகுதியை சுற்றியிருந்து மிகப்பெரிய அளவில் படை நிறுத்தத்தை அதிகரித்து விட்டுள்ளது. டேங்குகள், கவச வாகனங்கள், சிறப்பு அதிரடி படை பிரிவுகள் எல்லாம் அங்கு வந்து மையம் கொண்டுள்ளன. நோக்கம் மிகவும் எளிமையானாலும் மிகவும் கடுமையானது. பங்களாதேஷ் பக்கம் இருந்து யாரேனும் தீய சதி செய்து பார்த்தாலும் அங்குள்ள கூட்டங்கள் அல்லது பயங்கரவாத குழுக்கள் இந்த கழுத்தை வெட்ட வேண்டும், இங்கே தடங்கல் செய்ய வேண்டும் என்று ஓரளவாவது முயற்சித்தாலும் அவர்கள் எல்லையை தாண்டும் முன்னே அது நிறுத்தப்பட்டு விட வேண்டும். அவர்கள் ஒரு அடியை கூட உள்ளே வைக்க முடியாதபடி பாதுகாப்பு வளையம் வலுப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சிக்கன் நெக் பகுதியை சுற்றியுள்ள சில பகுதிகளில் தேவை இருந்தால் நம்முடைய பாதுகாப்பை கவனித்துக் கொள்ளும் பஃபர் ஜோன் ஐ விரிவுபடுத்தவும் எதிர்காலத்தில் ஒரு மூலோபாய அனுகூல நிலையை பெறவும் இந்திய ராணுவம் முன்னோக்கி நகர தயாராகிக் கொண்டிருக்கிறது என்ற தகவல்களும் வெளியில் வந்திருக்கின்றன. இதன் அர்த்தம் ஒன்றுதான், இந்தியா இப்பொழுது முதல் தாக்குதலை யாரோ செய்வார்கள், அப்போ நாம் தான் அவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்ற பழைய பாதையை விட்டுவிட்டது. ஒரு அச்சுறுத்தல் உருவாகும் முன்பே அந்த ஆபத்தை வேரறுக்க தயாரான நாடு என்ற புதிய வடிவம் இதுதான் பிரிமெம்டிவ் ஸ்ட்ரைக் கொள்கை. அங்கே எல்லை மேல் காவலில் நிற்கிற நம் வீரர்கள் பகலும் இரவும் கடும் வெயிலும் மழையும் பொருட்படுத்தாமல் மிக நவீன கண்காணிப்பு கருவிகளோடு சுற்றுப்பகுதிகளை கவனித்து வருகிறார்கள். ட்ரோன் கேமராக்கள், நீளம் காணும் ரேடார்கள், நவீன கண்காணிப்பு அமைப்புகள் எல்லாமே இணைந்து பல கிலோமீட்டர் தூரத்திலிருந்தே சந்தேகமான அசைவுகளை பிடித்துவிடும் அளவுக்கு அங்குள்ள கண்கள் கூறியிருக்கும். எங்கள் அனுமதி இல்லாமல் இங்கே ஒரு பறவை கூட சிறகடிக்க கூடாது என்ற மனநிலையில் இந்த பாதுகாப்பு நடக்கிறது. பங்களாதேஷில் நடக்கும் அட்டூழியங்களுக்கு இந்தியா மொழி பேசும் இராஜதந்திர அழுத்தம் மட்டுமின்றி தரையில் ராணுவ அழுத்தத்தையும் கூட்டிக் கொண்டிருக்கிறது. இனி ஒரு விஷயம் அங்குள்ள இடைக்கால அரசாங்கத்துக்கும் அங்கே பதுங்கி கிடக்கும் தீவிரவாத குழுக்களுக்கும் புரியா போனால், எல்லை மீது நிற்கும் டேங்குகளின் வாய்கள் எந்த திசையில் திரும்பி நிற்பது கூட ஒரு மிகப்பெரிய செய்தி. அங்குள்ள இந்து சகோதர சகோதரிகளின் மீது நடக்கும் அட்டூழியங்கள் நிற்கவில்லை. அவர்களை எல்லையோர பகுதியில் இருந்து கட்டாய புலம்பெயர விடாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப் போவதில்லை என்றால் இந்தியாவும் தனது கடுமையான அடியை காட்டிடும் நாளுக்கு அதிக நேரம் எடுக்கப் போவதில்லை. நண்பர்களே, இந்த பெரிய போராட்டத்துல, இந்த சமய போராட்டத்துல, இந்த மதிப்பு காக்கும் போராட்டத்துல இந்தியா தனியாக இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்படி நினைக்கிறீர்கள் என்றால் அது ஒரு மிகப்பெரிய தவறான எண்ணம். இன்றைய இந்தியா முந்தைய நூற்றாண்டில் இருந்த தனிமையான இந்தியா அல்ல. இன்று உலக மேடையில் ஒரு பெரிய சக்தியாக, ஒரு குளோபல் பவர் ஆக இந்த நாடு தன்னை நிரூபித்திருக்கிறது.
இந்தியா ஒரே நேரத்தில் இரண்டு முனைகளில், பாகிஸ்தான் முகத்தில், பங்களாதேஷ் முகத்தில் தன் ராணுவ சக்தியை காட்ட ஆரம்பித்த நொடிக்கே உலகின் இரண்டு மிக வலுவான, தொழில்நுட்ப ரீதியாக முன்னோடி, நம்பகமான நண்பர்கள் இந்தியாவின் பக்கம் கல்லாய் நின்று விட்டார்கள். இந்த இரண்டு நாடுகள் தான் ரஷ்யாவும் இஸ்ரேலும். இரண்டுமே இந்தியாவுக்கு தங்களது நிபந்தனையற்ற ஆதரவை அளித்திருக்கின்றன. இது நம்மை எதிரி என்று பார்க்கும் நாடுகளுக்கு ஒரு கனவும் இல்லை, ஒரு துர்நிழல்தான். உலகம் முழுக்க அதிநவீன உளவுத்துறை வலையமைப்புக்காக பெயர் பெற்ற மொசாட் அமைப்பை கொண்ட இஸ்ரேல், கண்ணில் விழாமல் எதுவும் நடக்காது என்று உலகம் சொல்லும் அந்த அமைப்பு இந்தியாவுக்கு உதவிக்கரம் நீட்டிவிட்டது. தன் செயற்கைக்கோள் படங்கள், தரையில் இருக்கும் பயங்கரவாத குழுக்களின் ரியல் டைம் இருப்பிடங்கள், ரகசிய தகவல்கள், இந்த எல்லா தரவுகளையும் இந்திய ராணுவத்துடன் பகிர்ந்துள்ளது என்று தகவல். எந்த பயங்கரவாதி எந்த வீட்டில் எந்த பதுங்கு குழியில் ஒளிந்திருக்கிறார், எந்த முகாமில் என்ன ஆயுதங்கள் குவிக்கப்பட்டுள்ளன என்ற பட்டியல்களை வரை இந்தியாவிடம் பகிர்ந்திருக்கிறார்கள். இதன் பொருள் என்ன? பயங்கரவாதிகளுக்கு இனிமேல் ஒரு பாதுகாப்பான இடமே இல்லை என்பதற்கு இதைவிட பெரிய சான்று தேவையில்லை. அவர்கள் மக்கள் நடுவே இருந்தாலும், அடர்ந்த காட்டுக்குள்ள ஒளிந்தாலும், நிலத்தடி சுரங்கத்தில் இருந்தாலும், மோசாடின் தொழில்நுட்பமும் இந்திய ராணுவத்தின் வீரமும் சேர்ந்தால் அவர்களை எங்கிருந்தாலும் கண்டுபிடித்துக் கொண்டு முடித்துவிடும். இஸ்ரேல் தனது நவீன கண்காணிப்பு ட்ரோன்களையும் வழிகாட்டும் ஏவுகணை அமைப்புகளையும் இந்தியாவுக்கு வழங்க தயார் என்று முன்வந்திருக்கிறது. மறுபுறம் நம் காலத்துக்கு காலம் நம்மோடு இருந்த நல்ல காலமும் கஷ்ட காலமும் நண்பனான ரஷ்யாவும் அமைதியா உட்கார்ந்து விட்டதில்லை. இந்தியா மீது ஏதேனும் நெருக்கடி வந்தால் முதலில் நான் உன்னோடுதான் என்று சொல்ல வருவது ரஷ்யாதான். இந்த முறையும் அவ்வாறே நடந்துள்ளது. இந்தியாவுக்கு ஆயுதங்கள், வெடிமருந்துகள், ஏவுகணைகள், S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு தேவையான உதிரி பாகங்கள் எது வேண்டுமானாலும் அவசர அடிப்படையில் அனுப்ப தயார் என்று ரஷ்யா வெளிப்படையாக சொல்வதோடு மட்டுமல்ல, பல பெரிய சரக்குகளும் ஏற்கனவே விமானம் மூலம் இந்தியாவை அடைந்துவிட்டன. ஐக்கிய நாடுகள் சபை, பல சர்வதேச மேடைகளில் ரஷ்யா தெளிவாக சொல்கிறது, இந்தியாவின் தற்காப்பு முயற்சிகளை நாம் ஆதரிக்கிறோம், கொள்கை ரீதியாகவும் நடைமுறை ரீதியாகவும் நாம் இந்தியாவோடு இருக்கிறோம் என்று. யோசித்து பாருங்கள் நண்பர்களே, ஒருபுறம் நம்முடைய சொந்த பரந்த வலுவான ராணுவம், மறுபுறம் இஸ்ரேலின் அசாத்திய உளவுத்துறை வலிமையும் ரஷ்யாவின் அழிவுத்திறன் மிகுந்த ஆயுத சக்தியும். இந்த மூன்று சக்திகளின் திரிவேணி சங்கமம் பாகிஸ்தானும் பங்களாதேஷில் உள்ள இந்தியா எதிர்ப்பு சக்திகளுக்கும் இன்று யமராஜா மாதிரி தோன்றுகிறது. இந்தியாவை கண்காட்டி திடீரென்று வார்த்தை பேசலாம் என்று நினைத்தவர்கள் இன்று தங்கள் தவறை உணரத் தொடங்கியிருக்கிறார்கள். இப்போது இந்தியா தனியாக நிற்கும் நாடல்ல. இந்தியாவின் பக்கம் நின்று பேசுவதற்கு இந்தியாவுடன் நட்பில் இருக்க வேண்டிய அவசியத்தை அமெரிக்காவும் சீனாவும் கூட நன்கு புரிந்து கொண்டிருக்கிற தருணம் இது. இந்த புதிய சமன்பாடு ஆசிய கண்டத்தில் ஒரு புதிய வரலாற்றை எழுதப் போகிறது. உலகத்தின் அரசியல் வரைபடத்தில் சில கோடுகள் மாற்றப்படாமல் இருக்கப் போவதில்லை. நண்பர்களே, இனி இந்த போராட்டத்தை நம்மால் எப்படி பார்க்க வேண்டும் என்று நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய நேரம் இது. இது வெறும் எல்லை புலங்களில் வரையும் கோடுகளை பற்றிய சண்டை இல்லை. ஒரு சதுர கிலோ மீட்டர் நிலத்தை பற்றிய போராட்டமும் மட்டுமல்ல.
இது நமது அடையாளத்தை, நமது அஸ்தித்துவத்தை காப்பாற்றிக் கொள்ளும் போராட்டம். மதத்தையும் உண்மையையும் நியாயத்தையும் காப்பாற்றிக் கொள்ளும் போராட்டம். இரு எல்லைகளிலும் கடும் வெப்பத்திலும் கடும் குளிரிலும் பாலைவன சூழலிலும் மலையோரப் பகுதிகளிலும் நின்று காவல் காக்கும் நமது வீரர்களுடைய துணிச்சல், தியாகம், வீரத்தன்மை இவையெல்லாம் வணக்கத்திற்குரியவை. அவங்க தனது வசதிகளை, குடும்ப மகிழ்ச்சியை, தனிப்பட்ட ஆசைகளை எல்லாம் ஒரு பக்கம் போட்டு வைத்து நாட்டின் பாதுகாப்பை மற்றொரு பக்கம் தாங்கிக் கொண்டு நிற்கிறார்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் பாகிஸ்தானின் ஏற்கனவே நொறுங்கி போய் இருக்கும் பொருளாதாரம் இந்தியாவின் இந்த ஆக்கிரமிப்பு நிறைந்த திடமான நிலைப்பாட்டால் இன்னும் மோசமான நிலையில் தள்ளப்பட்டு விட்டது. பணவீக்கம் வானத்தை முட்டுகிறது. அங்குள்ள பொதுமக்கள் நித்திய வசதிகள் கூட வாங்க முடியாமல் தவித்து வருகிறார்கள். அதோடு சேர்ந்து எல்லை மீது இருக்கும் இந்திய ராணுவத்தின் பயம் அவர்களை உள்ளிருந்து நசுக்கிக் கொண்டிருக்கிறது. நேற்று வரை வீடியோக்களில் நின்று இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் விடுத்துக் கொண்டிருந்த பல பயங்கரவாதிகள் இன்று தங்கள் உயிரை காப்பாற்றி பார்க்க பெருக்கு கிழிந்து ஒளிந்து ஓடிச் செல்கிறார்கள் என்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. பங்களாதேஷில் நடந்த அட்டூழியங்களுக்கும் அங்குள்ள இந்துக்கள் மீதான வன்முறைக்கும் நம் ராணுவம் தரையில் சத்தமாக பதில் சொல்ல தயார் நிலையில் இருக்கிறது என்பதை உணர்ந்தவுடன் அங்குள்ள அட்டூழிய குழுக்களின் மனத்திலேயே இந்திய ராணுவத்தின் பயம் குடிகொண்டிருக்கிறது. ரஃபேல் விமானம் எல்லை அருகே பறக்கிற சத்தம் கேட்டாலே அவர்களது காலை குலுங்கி விடுகிறது. ஒருமுறை இந்திய ராணுவத்திற்கு எல்லை தாண்டி போக உத்தரவு வந்துவிட்டால் எங்களை காப்பாற்ற யாருமே இருக்கப் போவதில்லை, எங்களுடைய அரசாங்கமும் இல்லை, ஏதாவது வெளிநாட்டு சக்தியும் இல்லை என்ற உண்மை அவர்களுக்கு இப்போது நன்றாக புரிந்துவிட்டது. இன்று நாமெல்லாம் நம்முடைய கண்களாலேயே பார்க்கிறோம் இந்திய அரசாங்கத்தின் நோக்கம் எவ்வளவு தெளிவு என்று. யாரோ ஒருவரை மகிழ்விக்க, யாரோ ஒருவரை தற்காலிகமாக அமைதிப்படுத்திக் கொள்ள, யாருடைய வாக்குகளுக்காக யாரையும் திருப்திப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற பழைய அரசியலுக்கு பதிலாக நம்முடைய மக்களுக்கு வலிமையூட்டணும், அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யணும் என்ற சிந்தனையே இந்த அரசாங்கத்தின் மையமாக இருக்கிறது. POK இனி கனவு மாதிரியாக தொலைவில் மட்டுமல்ல, நம்முடைய இராணுவம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் அது நிஜத்துக்கு அருகே வந்து கொண்டு கொண்டிருக்கிறது. சிக்கன் நெக்கை முழுமையாக பாதுகாப்பதன் மூலம் இந்தியா வடகிழக்கு மாநிலங்களின் பாதுகாப்பை உறுதி செய்ததோடு மட்டுமல்லாமல் பங்களாதேஷின் மீது ஒரு மிக கடுமையான மூலோபாய அழுத்தத்தையும் உருவாக்கிவிட்டது. இனிமேல் இந்தியாவின் நலன்களுக்கு விரோதமா நகரும் எந்த முடிவையும் அங்குள்ள ஆட்சி எடுத்து பார்ப்பது மிகவும் விலையுயர்ந்த தவறாகி போகும் என்பதை காட்டிக் கொடுத்திருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது இது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்றே சொல்ல வேண்டும். ஒரே அம்பால் பல இலக்குகளை தாக்கியிருக்கும் ஒரு மிக நுணுக்கமான திட்டம். இந்த முழு முயற்சியிலும் இந்த மகா யக்ஞத்தில் ராணுவத்துக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய பங்கு யாருக்கு தெரியுமா? நம்மை போன்ற சாதாரண குடிமக்களுக்குத்தான். நம்முடைய கோபம், நம்முடைய குரல், சமூக ஊடகங்களில் நாம் எழுப்பிய ஹேஷ்டேக்கள், தெருக்களில் நாம் எடுத்த பேரணிகள், இந்த எல்லாமே சேர்ந்து அரசாங்கத்திற்கு இந்த கடுமையான முடிவை எடுக்க தேவையான மன வலிமையையும் அரசியல் ஆதரவையும் கொடுத்திருக்கிறது.
ஜனநாயகத்தில் மக்கள் உணர்வே இறுதியான தீர்ப்பாளி. இந்த நாட்டின் 140 கோடியாலான மக்கள் ஒரே குரலில் பேசத் தொடங்கினால், நாங்கள் நாட்டின் பாதுகாப்புக்காக திடமான நடவடிக்கைகளை விரும்புகிறோம் என்று ஒன்றாக சொல்லத் தொடங்கினால், அரசு அதற்கேற்ப நகர வேண்டியதுதான். அதே சமயம் அதே குரல் எதிரி நாட்டின் காதுகளுக்கும் போய் சேரும். அவர்கள் மண்டியிட்டு தங்கள் கணக்கை பார்த்துக் கொள்ள வேண்டிய தருணம் வர தவிர்க்க முடியாது. அதனால்தான் நண்பர்களே, நம்முடைய இந்த ஒற்றுமையை அடுத்த தசாப்தங்களிலும் நாம் காத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. சாதி, மொழி, மதம், பிராந்தியம் இந்த எல்லா பெயர்களாலும் நம்மை பிரிக்க பார்க்கும் முயற்சிகள் இருக்கும். ஆனால் நாமெல்லாம் முதலிலே ஒரு இந்தியர் என்ற உணர்வோடே தலையை உயர்த்தி கொண்டு நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். இறுதியாக நான் சொல்ல வருவது இதுதான். இருள் எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும், இரவு எவ்வளவு நீண்டதாக இருந்தாலும், உதய சூரியன் வருவதை யாராலும் நிறுத்த முடியாது. இந்தியா அந்த உதய சூரியனே. இந்த நாடு தனது ஒளியையும் தனது ஞானத்தையும் தனது வலிமையையும் உலகம் முழுவதும் பரப்பிக் கொண்டிருக்கும் ஒரு சமயம் இது. பாகிஸ்தானிலும் பங்களாதேஷ் நிலத்தில் உள்ள எல்லா பிளவுபடுத்தும் சக்திகளும் வெறுப்பை விதைக்கிற குழுக்களும் அவர்கள் இப்போது ஒரு தீயோடே விளையாடுறாங்க. அந்த தீயில் இறுதியில் அவர்கள் தாங்களே எரிந்து சாம்பலாக போவாங்க என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. நாம் புத்தரின் தேசம், நாம் காந்தியின் தேசம், நாம் அமைதியை நம்புறவர்கள். அமைதியே நமது பாதை. ஆனாலும் யாராவது எங்கள் சமாதானத்தை சீர்குலைத்தால், எங்கள் மக்களை காயப்படுத்தினால், எங்கள் இறையாண்மையை சவால் செய்தால், அவர்களுக்கு அவர்களே புரிந்து கொள்ளும் மொழியிலே, அதிலும் இன்னும் கடுமையான வார்த்தையிலே, இன்னும் கடுமையான நடவடிக்கையிலே பதில் சொல்லும் சக்தியும் தைரியமும் தொழில்நுட்ப வசதியும் இந்தியாவுக்கு உண்டு. சுதர்சன சக்கரத்தை எப்போது தூக்கணும், எப்படி தூக்கணும் என்பதும் நமக்கு தெரியும். இன்றைய இந்த வீடியோவை இங்கே ஒரு சிறிய இடைவெளியோட முடிக்கிறேன். ஆனாலும் இந்த பயணம் இங்கேயே முடிந்துவிடப் போவதில்லை. இந்த விஷயம் இன்னும் முடிந்த சமாச்சாரம் இல்லை. அடுத்தடுத்த நாட்களிலும் தரையில் நடக்கிற ஒவ்வொரு முக்கியமான அப்டேட்டையும் உண்மையான தகவல்களையும் நான் உங்களிடம் கொண்டு வரப் போகிறேன். நீங்க என்ன செய்யணும்னு தெரியுமா? எங்களோடயே இருக்கணும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் அனுப்பணும். உங்கள் அன்பையும் உங்கள் ஆதரவையும் தொடர்ந்து காட்டணும். ராணுவத்துக்கு மனுறுதி தரும் ஒரு ஒற்றுமை குரலாக நீங்கள் இருக்கணும். மிக விரைவில் இன்னொரு அதிரடி, உற்சாகம் நிரம்பிய தகவல் நிறைந்த வீடியோவுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அந்த வரையில உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நல்லா கவனிச்சு பாருங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் நாட்டை பாதுகாக்கும் பொறுப்பை மனசுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். எப்போதுமே நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு வரி, தேசமே உயர்ந்தது. ஜெய் ஹிந்த்.